கற்கண்டாய் திகட்ட வைக்கும் கனிமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் தொன்னூற்று மூன்று, கள் உண்ணாமை. Chapter ninety three, drink not liquor. உள் ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள் ஒற்றிக் கண் சாய்பவர். மதுவை மறைத்து குடித்து நிதானத்தை இழந்து கண் சுழல்கின்றவர்கள் வீட்டுக்குள் குடித்துவிட்டு வெளியே தடுமாறி நடந்தாலும் மற்றவர்களால் நக்கலாக நகைத்து இகழப்படுவார்கள். The secret drunkard's senses off make the prying public laugh. One who hide and drinks inside, when move in front of others with drowsy eyes, shivery tremble walk, may be teased and insulted to the maximum possible extent by others.